Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
மதுரை மார்க்சிஸ்ட் எம்பி வெங்கடேசன் தலைமையில் இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு கலெக்டரிடம் மனு அளிப்பதாக கடந்த அக்டோபரில் 2000 பேர் மதுரை கலெக்டர் ஆபீஸுக்கு வரவழைக்கப்பட்டனர். ஆனால் மக்களை வீட்டிற்கு திரும்பி போகச் சொல்லி மனுக்களை அவரது கட்சியினர் கொண்டு சென்றதாக கூறப்பட்டது. மதுரை அண்ணாநகர் வக்கீல் முத்துக்குமார் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் விவரம் கேட்டார். அந்த தேதியில் இலவச வீட்டுமனை பட்டா கோரி 4 மனுக்கள் மட்டுமே வந்த தகவல் வெளிவந்தது. தன் சுய லாபத்துக்காக மக்களை ஆசை வார்த்தை கூறி அழைத்து வந்து ஏமாற்றியதாக எம்பி வெங்கடேசன் மீது மதுரை கலெக்டரிடம் பாரதிய ஜனதா சார்பில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது.
மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் குறைதீர்க்கும் கூட்டம் நடைபெற்றது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த எம்பி சு வெங்கடேசன் இலவச வீட்டுமனை பட்டா என்று கூறி 2000 பேரை அழைத்து வந்திருக்கிறார் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு. வழக்கமாக காவல்துறையினர் மற்றும் கலெக்டர் அலுவலக ஊழியர்களின் பணி அனைத்தும் பாதிக்கப்பட்டது. மனு அளிக்க வந்தவர்களால் உள்ளே மனு அளிக்க முடியவில்லை. கலெக்டர் ஆஃபீஸ் கேட்டுகள் வந்து பூட்டப்பட்டிருந்தது. மேலும் ஃபயர் சர்வீஸ் கூட வந்து உள்ளே வந்து போக முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டிருந்துச்சு. இது சம்பந்தமாக வந்து இவர் 2000 பேர் ஏன் வந்தாங்க அப்படின்றதுக்கு அவங்க பூரா மனு ஃபுல்லாக 1000க்கு மேற்பட்ட மனு வந்து அடுக்கி வச்சுருந்தாங்க. ஆனால் எந்த மனுவை வந்து நாளடைவில் கலெக்டர்கிட்ட வந்து கொடுக்கவே இல்லை அப்படின்றது வந்து தெரிய வந்தது. இது சம்பந்தமாக நான் வந்து பொதுமக்கள் எல்லாரும் என்கிட்ட வந்து வழக்கறிஞர் முத்துக்குமார் என்னிடம் புகார் மனு அளிக்கவும் நான் வந்து தகவல் உரிமை சட்டத்தில் கேட்குறேன். இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு அன்றைய தேதியில் குறைதிருக்கும் நாளில் 4 மனுக்கள் மட்டும்தான் வந்திருக்கிறது. இதர மனுக்கள் 790 வந்திருக்கிறது என்று ஆதாரப்பூர்வமாக வந்து தகவல் கொடுத்துருக்காங்க. ஆகவே இதை வைத்து இவர் அரசியல் ஆதாயத்திற்காக பொதுமக்களிடம் மனுவை வாங்குவது போல் வாங்கி மனுவை வந்து கலெக்டர்கிட்ட கொடுக்காம மனுவை பூரா திரும்ப கொண்டு போயிட்டாரு. தேவையில்லாமல் கூட்டத்தை கூட்டி அலக்கழிச்சு பொதுமக்களுக்கு வந்து சிரமம் ஏற்படுத்தியிருக்காரு. அரசு அலுவலர்கள் காவல்துறையினருக்கு பணி செய்வதில் வந்து தடுத்திருக்காரு என்று கோரி இவர் மீது வழக்கு பதிவு செய்யணும் கோரி மதுரை மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளித்திருக்கிறேன். வழக்கறிஞர் முத்துக்குமார் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியின் மகளிர் அணி துணைத் தலைவி செல்வி கிருஷ்ணன், ஊடகப் பிரிவு தலைவர் வேல்பாண்டியன் உட்பட நாங்கள் வந்து 5 பேர் வந்து மனு அளித்திருக்கிறோம். கலெக்டர் வந்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக சொல்லியிருக்காங்க.